மிகப்பெரிய புரட்சியை செய்து விடலாம், மிகப்பெரிய பசுமை புரட்சி செய்து விடலாம். ஒவ்வொருத்தருக்கும் உதவி செய்யணும் என்று நோக்கம் வந்தால் ஏழைகள் எல்லாம் முன்னேறி விடுவார்கள், கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மேல்தட்டுக்கு வந்து விடுவார்கள் என்ற அடிப்படையில் இந்த வட்டியை எப்படி சொல்லுது? வட்டியை கடனா கொடுறா, கடனா கொடு. உனக்கு மட்டும் 100 கோடி ரூபாய் கொடுக்கறதுக்கு இறைவன் என்ன ஒண்ணும் தெரியாதவனா? அதிகமான பணத்தை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறியே, கடனா கொடுத்த அந்த அப்பாவி மக்களை தூக்கி விடலாமே. ஒண்ணு கடனா கொடு, இல்ல ஒரு புடிமானத்தை வாங்கி வைத்து கொடு. அரசாங்கம் அதை செய்யலாம் அல்லவா? அரசாங்கத்துக்கு இந்த சட்டம் தெரியாதா? அவன் வந்து பொருளையும் வாங்கிக்கிறான், வட்டியும் போடுறான். எப்படி? அப்ப பிசினஸ் பண்றான். இந்த பிசினஸை வாங்கி தான் பிக்சட் டெபாசிட் என்று வட்டி போட்டு திங்கிறார்களே LICல. அதற்கு இந்த மக்கள் அப்பாவி மக்கள்கிட்ட இருந்து வாங்குற பைசா தான் கொடுக்குறான். கோடீஸ்வரன் ஆட்டையை போட்டு ஓடுறான். அப்ப நாட்டுடைய நிலைமை அதல பாதாளத்தில் இருக்கிறது. ஒரு வீட்டுடைய நிலைமை கடும் சோகத்தில் இருக்கிறது. ஒரு கஷ்டத்துக்கு போய் மனுஷன் என்ன செய்ய முடியல, எவன்கிட்ட நிக்க முடியல. ஏன்னா ஒரு அரசாங்கம் கீழே இருக்கிற தூக்கி விடுவான்னு பார்த்தா அவன் கீழே போட்டு மிதிக்கிறதுல கண்ணும் கருத்துமா இருக்கிறான். அவனை தூக்கி விடுவதில் அக்கறை செலுத்த மாட்டிருக்கிறான். எல்லா சாதனங்களும் விலை உயர்ந்து கிடக்கிறது. எந்த இடத்துல போய் ஏறினா, ஒரு ட்ரெயின்ல போனா அதுலயும் GST, ஒரு சுங்கஞ்சாவடி உள்ள போனா அதையும் ரேட்டை ஏத்தி வச்சிருக்கிறான். அதுக்குதான் ரோடு போட்டதுக்கு 20 வருஷமா வாங்கிட்டு இருக்கிற கொள்ள மாதிரி காசு. அப்ப எந்த ஒன்னையும் வட்டியை பொருளாதாரமாக கொள்கிறான். நாட்டு இன்னும் வரைக்கும் சீராகவில்லை. ஏழைகள் இன்ன வரைக்கும் உயர்ந்ததாக இல்லை, நடுத்தரவாதிகள் உயர்ந்ததாக இல்லை. அப்ப வட்டிங்கிறது என்னது? சீர்கெட்ட செயல். அது ஒரு சரியான அமைப்பல்ல. அது முற்றிலும் துடைத்து எரியப்பட வேண்டிய முக்கியமான கசம், கேவலமான நஞ்சி, கேவலமான செயல். அதை வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எரியப்படைய ஒரு செயல். அதை தான் நபிகள் நாயகம் எந்த அளவுக்கு இதை கண்டிக்கிறார்கள். வட்டியை ஆதரிக்கக்கூடியவனும் வாக்கிலகு ஓ மூக்கிலகு காதிபகு வ சாகிதைகி, வட்டியை வாங்கக்கூடியவன், வட்டியை கொடுக்கக்கூடியவன், வட்டிக்கு ஆதரவாக எழுதக்கூடியவன், வட்டிக்கு சாட்சியாக இருக்கக்கூடியவன், 4 பேரையும் சபிக்கிறார்கள். ஏன் சபிக்கணும்? இதை விட்டுற வேண்டியதானே, மனிதனுக்கு தூக்கி விடுறதுன்னு. ஏனென்றால் மனித மோசடி அதில் இருக்கிறது. அதெல்லாம் ஒருபோதும் அதை இஸ்லாம் அங்கீகரிக்காது. ஆனா கட்டும் போக்கை கொண்டு என்ன செய்யறாங்க? சபிக்கிறார்கள். இந்த 4 பேரும் சரிசமம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதையெல்லாம் கவனத்துல கொள்ளணும். அன்புக்குரிய சகோதரர்களே, மாற்று மத சொந்தங்களே, வட்டி என்பது வட்டி இந்த தீய வலையிலிருந்து மீண்டு வருவது உங்களுக்கும் சேர்த்துதான் நாங்கள் போராடுகிறோம். இந்த வட்டியை நீங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு கொடுக்கக்கூடியவராக இருந்தால் நிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அல்ல வீர்த்தி இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். ஏனென்றால் முஸ்லிம்களை நீங்களும் அறிந்து கொள்ளுங்கள், நரக நெருப்பு தயாராக இருக்கிறது உங்களுக்கு. நரக நெருப்பு நீங்கள் தெரிஞ்சு கொண்டே செய்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் ரசூலுக்கு நீங்க என்ன செய்றீங்க? யுத்தம் கற்பிக்கிறீர்கள். அதனால் அந்த செயலை செய்யக்கூடியவர்களா இருந்தால் அதிலிருந்து முற்றிலும் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், உதவியாக செய்யுங்கள்.
இந்த மாதிரி நற்போக்கை நீங்கள் வந்து கோரிக்கையாக வையுங்கள். இந்த வட்டி இல்லாத விஷயத்தை கொண்டு வர வரைக்கும் போராடுங்கள். அரசியல் அதிகாரிகளை கண்டால் எடுத்துரையுங்கள். இல்ல வட்டியான போன்ற சாதனங்களை வாங்க போனால் முற்றிலும் தவிர்த்து விடுங்கள். எல்லாத்தையும் எல்இடி ஆகட்டும், வீடு கட்டுறதாகட்டும், பிரிட்ஜ் ஆகட்டும், பைக் ஆகட்டும், எதா இருந்தாலும் என்ன செய்யணும், நாங்களும் அதை வந்து வாங்க மாட்டோம், ஆசை வார்த்தைக்கு மயங்க மாட்டோம் என்று அதிலிருந்து டோட்டலாக நீங்கள் புறக்கணிக்கக்கூடிய மக்களா இருக்கணும். அப்பதான் வட்டி என்ற அந்த மாய அரக்கனில் இருந்து நீங்கள் மீளக்கூடிய மக்களாக இருப்பீர்கள். அந்த நப்பாசையிலையும் பேராசையிலையும் நீங்கள் வீழ்ந்தால் நீங்க அதெல்லாம் அப்படி நரகத்துக்கும் பெறுவீங்க, உங்களுக்கு வீர்த்தியும் இருக்காது. இந்த மாதிரி அசிங்கம் பிடிச்ச இந்த அனாச்சாரமான செயலை செய்து கொண்டிருப்பது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் நினைக்கிறீர்களா? உங்களை அறியாத விதத்தில் விட்டு பிடித்து கொண்டிருக்கிறான். பிடி பயங்கரமா, ஆனா தாங்க மாட்டீங்க. வட்டி இல்லாத நாடுகள் பல முன்னேற்றங்களை அடைந்திருக்கிறது. பக்கத்தில் இருக்கிற சீனா வரைக்கும் முன்னேறி இருக்கிறது. பல பல வீட்டுல வேலை செய்யறவன் மாசம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான். இங்க பீடியை சுருட்டிட்டு இருக்கான் உட்கார்ந்து 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு, 6,000 ரூபாய் சம்பளத்துக்கு பீடி உருட்டிக்கிட்டு இருக்கான். எங்கடா கொண்டு விட்டுருக்கீங்க நாட? ஒண்ணு பீடி குடி, இல்ல பீடியை உருட்டு. எப்படி ஒவ்வொரு பொம்பளையும் உட்கார்ந்து பீடியை உருட்டிக்கிட்டு இருக்கான். சமுதாய மக்கள்லாம் குடிச்சுக்கிட்டு வீதியில படுத்து கிடக்குறான். ஒரு பக்கம் கேளிக்கை எல்லாம் பார்த்து நாசமா போ, நான் வசதியா சந்தோஷமா இருப்பேன். எப்படிப்பட்ட சிந்தனை! எதிர்த்து அடிக்கணும். மக்களை விழிப்புணர்வு கொள்ளுங்கள். மற்ற நாடுகளுடைய மக்கள் எல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க, அந்த மக்களை ஏமாத்த முடியல. எதிர்த்து கேள்வி கேட்கிறான். மேலே நாடுகள் எல்லாம் சீனால கேட்கிறான், அந்த மக்களை ஏமாத்த முடியல. அந்த மக்களுக்கு நல்லது செய்யறான். அந்த மக்கள் கீழ்நிலையில இருக்கிறவங்க முன்னேறி முன்னேறி வர்றான். இங்க கீழ்நிலை இருக்கிறவன் நிலாச்சோறு ஊட்டிக்கிட்டே இருக்கான், பாவம் பிச்சைக்காரனா ஆகிக்கிட்டே இருக்கிறான். எப்படி முன்னேறுவான்? அரபு நாட்டுல போய் ஒட்டகம் மேய்க்கிறான், அங்கேயும் ஏமாறுறான். ஏன் இந்த ஏமாற்றம் வருது? எல்லா மூலதனம் ஒன்று பேராசை, இன்னொன்று அரசின் அலட்சிய போக்கு, இன்னொன்று வட்டியில் வீழ்ந்துள்ள ஏமாற்றம். வட்டியில இருந்து விழுறான்ல, வட்டியை வாங்கி ஒண்ணு என்ன செய்யறான், உளுந்து குடும்பத்தோட குடும்பத்துல போய் கையை பிடிப்பான். வட்டி கொடுத்தவன் சும்மா விட மாட்டான். குடும்பத்தோட என்ன விஷத்தை குடிச்சிட்டு சாவுறான். இல்லைன்னா இந்த உலக மோகத்துக்காக ஆசைப்பட்டு வெளிநாட்டுல போய் ஏமாந்து ஒட்டகத்தை மேய்க்கணும், இல்லைன்னா அங்க கஷ்டப்படணும். இந்த ரெண்டு நிலைதான் இருக்குது. என்னைக்கு நீ தூக்கி விட்டுருக்க? கீழ்நிலை மக்களை தூக்கி விடுவேன்னு சொல்லி ஒரு கமிஷன் போட்டிருக்கியா நீ? ஏண்டா அரசாங்கம் ஏதாவது சேர்ந்திருக்கியா? என்னைக்கா அந்த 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 டிராமாவாவது போட்டிருக்கியாடா? நடிக்கவாது செய்வியா? நீ செய்ய மாட்டிய. உள்ளமெல்லாம் வஞ்சம் சூது. வட்டியில ஊறி ஊறி ஷேர் மார்க்கெட்டுடைய மிஷினையே பாக்குறான். 1 லட்சம், 1,50,000 டவுனு செத்துறான். ஏண்டா ஷேர் எப்படிப்பட்ட ஆக்கி வச்சிருக்கான் பாருங்க. பணக்காரன் அயோக்கியரெல்லாம் கொண்டு ஷேர் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஒரு கயவர்களின் கூடாரத்துல வைக்கிறான். அவன் அப்படியே உட்கார்ந்துருக்கான், அதே குடிச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கான். அந்த மிஷினை வச்சிருக்கான், 25 மிஷினை. ஒவ்வொரு நாட்டுக்கா பணம் வேல்யூஷன் வருது.
ஒண்ணு சூதப்பாரு, இல்லையா அந்த சூழ்ச்சியை செய், மக்களை சாவடி. ஒண்ணு மதுவை கொடுத்து சாவடி, இல்ல ஆசை வார்த்தையை கொடு, ஒண்ணுமே இல்லையா கேளிக்கை, இல்லைன்னா பொம்பளைய கேளிக்கையில அவுத்து விட்டு ஆள விடு, இல்லைன்னா சினிமா, இல்லைன்னா நாடகம். அன்புக்குரிய மக்களை விழிப்புணர்ச்சி பெறுங்கள். அரசியல்வாதிகளை சும்மா விடாதீர்கள். வீதிக்கு வந்தால் ஓட ஓட விடுங்கள். அவர்களிடம் கேள்வி மேல் கேள்வி கேளுங்கள். எங்களுடைய வாழ்வு நிலை ஏன் இப்படி இருக்கிறது? வேலை இல்லாத நிலை ஏன் இருக்கிறது? கேள்வி கேட்டு அவனை ஓட விடு. ஏன் அந்த எண்ணம் உங்களுக்கு வரக்கூடாதா? அது ஒவ்வொருத்தருக்கு உரிமை இல்லையா? இஸ்லாம் என்ற மார்க்கம் அநியாயத்துக்கு எப்படி எங்களுக்கு தோள் கொடுக்குது என்றால், அநியாயத்தை கண்டால் நின் கையினால் தடு, லிசானிகி நாவினால் தடு. எங்களுக்கு ஆர்வம் ஊட்டுது, இதை செய்யாம இருக்காதுங்குது, போய் தடு. அந்த ஒரு உரிமையில் தான் உங்கள் மத்தியில் நாங்கள் இதை வந்து போதிக்கிறோம். எங்களுக்கு கடமையாக்கப்பட்ட ஒண்ணு. நான் மனித சேவையும் உங்களுக்கு செய்ய எல்லா இதுவும், ஏன்னா எங்களுக்கு எல்லாம் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகள், எங்களுக்கு பிரிவினை கிடையாது, அனைவரும் ஒரு ஜோடியில் இருந்து வந்தவர்கள். அந்த அக்கறையில் தான் பொதுப்படையா வந்து பேசுறோம். இல்லைன்னா வீதியில வந்து பேசுறதுக்கு பைத்தியமா? அதுக்கு மேல வீட்டுல தூங்கிடலாமே. இப்படி கத்துறதுக்கு என்ன எங்களுக்கு ஒரு கடமையா? கடமை, மார்க்கம் எங்களுக்கு கடமையாக்கி இருக்கு. அன்புக்குரிய சொந்தங்களே, அன்புக்குரிய சகோதரர்களே, இதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த சுரண்டலை, இந்த சமுதாயத்தில் நடக்கக்கூடிய மனிதநேயமற்ற செயலை நீங்கள் சிந்தித்து பார்த்து இதிலிருந்து விலகக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த ஆசை வார்த்தையில் வீழாமல் அதிலிருந்து மீளக்கூடிய மக்களாக இருக்கணும். பேராசையில் வீழாமல், ஆசை வார்த்தையில் விழாமல், இப்படிலாம் ஆசை வார்த்தை காட்டி தான் உங்களை மயக்குவான். இப்படிதான் நீங்கள் வட்டியிலிருந்து வர முடியும். வட்டியை பற்றி கடும் புள்ளி விவரங்களை நீங்கள் நிறைய அறிந்து கொள்ளலாம். இந்த நாடு எத்தனை லட்சம் வட்டியை வாங்கி வச்சிருக்கான், அதுக்கு எவ்வளவு வட்டி கட்டுறான், இதெல்லாம் இன்னைக்கு நீங்க என்ன செய்யலாம், பெரிய நூலகத்துல போய் ஒரு லைப்ரரியில போய் புஸ்தகத்தை புரட்ட வேண்டாம், நீங்களே கையில் இருக்கக்கூடிய ஆண்ட்ராய்டில் பார்த்துக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு கடும் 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 கடனை வாங்கி அதல பாதாளத்தில் நாடு விழுந்து கிடக்கிறது, விழுந்து நாசமாகி கிடக்கிறது. ஒவ்வொருத்தன் தலையிலையும் பல லட்ச கடன்களை கட்டியிருக்கான். ஏன் அனுமதி இல்லாம என்கிட்ட கடன் வாங்கிட்டு போயிருக்கான். என்னைக்கிடா கொடுக்க போற? ஒரு குடுக்குறியா? வாய்ப்பு இருக்கா உனக்கு? ஏதாவது சோர்ஸ் வச்சிருக்கிறியா குடுக்கறதுக்கு? ஏதாவது மறுபடி வாய்ப்பு வச்சிருக்கியா? இதையெல்லாம் நீங்கள் சிந்திக்க கூடாது என்பதற்கு மதுவை ஊத்தி குடி, ராத்திரி போய் படு, அவ்வளவுதான். குடிகார மக்களை ஆக்கி வச்சிருக்கான் ஒரு பக்கம். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படிப்பட்ட வட்டி என்ற சமுதாய சுரண்டலில் இருந்து மீண்டு வரக்கூடிய மக்களாகவும், இந்த நாட்டில் நடக்கக்கூடிய வட்டியை வைத்து எப்படி வாழ்வியல் நடத்துகிறார்கள், எப்படி மாயாஜால வித்தை காட்டுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய மக்களாகவும், வட்டியை பற்றி இந்த நாடு எந்த போக்கில் அரசாங்கமே அறிவிக்க கொடுக்கிறான். எதுக்கு அறிக்கை கொடுக்குறான் தெரியுமா? உங்களுக்கு அல்வா கொடுக்க போறேன், என்கிட்ட ஒண்ணுமே இல்ல பாத்துக்க அப்படிங்கிறான். ஏன்னா நீ நாளைக்கு என்ன வந்து சங்கு பிடி பிடிச்சா நான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, பேப்பர் படிக்கிறது இல்லையான்னு கேட்பான், உனக்கே கிளாஸ் எடுப்பான். அவன் அறிக்கை விட்டுட்டான், ஒண்ணுமே இல்லை, நான் வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கேன், இப்படிதான் உன்னை ஏமாத்த போறேங்கிறத சூசகமா சொல்லுகிறான். அதுதான் அவன் முழு நேரம் இது உள்ள உட்கார்ந்து உங்களை எப்படி செய்யங்கிறதான் திட்டமே. என்னத்தடா உருப்படியா பண்ணிருக்கிற?
என்னத்தை உருப்படியா பண்ணிருக்க? மக்கள் துட்டில் நீ சிலை வைப்பதும் கல் கோபுரங்களை கெட்டுவதும் அந்த காசை நாசம் பண்ணுவதும் தான் உன்னுடைய மூல வேலையா இருக்கு. ஒழுங்கா ஒரு ரோடாவது போடுவியா நீ? நாசக்கார ரோடா போட்டிருக்க. கரெக்டா தேசிய நெடுஞ்சாலையை மட்டும் கரெக்டா போட்டிருக்க. ஏன் வண்டியை உருட்டிட்டு வந்து எல்லாத்தையும் மிரட்டுறதுக்கா? உன் மிரட்டலுக்கெல்லாம் யார் அஞ்சு வாணிப்போம்? இந்த மாதிரி நினைத்துக் கொள்ளுங்கள். அரசாங்கம் படுமோசமாக இருக்கிறது. வட்டி என்ற நிலை மனித இனத்தை அதல பாதாளத்தில் தள்ளக்கூடியதா இருக்கிறது. ஆகையினால் நீங்கள் அதை சிந்தித்து ஒவ்வொரு மக்களும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறீங்க. அன்புக்குரிய சொந்தங்களே, வட்டி என்ற மாய இதில் விழுந்து கூடாது. நீங்களே உங்களை நீங்களே என்ன செய்யணும்? சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். எப்படி இதுல இருந்து நம்ம வீழணும், இதுல வீழ்ந்துடக்கூடாது என்று நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வது மட்டும்தான் இதுல ஒரு புல்லட் குரூப், உங்களை பாதுகாக்கக்கூடிய கவசம். அரசாங்கம் ஒரு காலம் இதுல இருந்து பாதுகாக்காது. என்னைக்கு பாதுகாத்திருக்கான்? சாராயத்துல ஒருத்தன் குடிச்சு ஒரு பல பேர் சாவுறான், அந்த குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபாய் கொடுத்து மறுபடியும் ஊத்தி குடி சாவு, இன்னும் கொஞ்சம் போய் குடிச்சிட்டு சாவுங்கிறானா? இதுதான் நிலைமை. இன்னும் என்ன நிலைமை? இப்படி ஒரு அவநிலை தான் இருக்கிறது. இந்த மதுபானத்தெல்லாம் மூடுவேன்னு சொல்லி தானே ஆட்சிக்கு வந்தாங்க. என்னைக்கா நீ மூடி இருக்கியா? அதை பத்தி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கியா? மக்கள் நலன்ல என்னைக்கா சிந்திச்சிருக்கியா? பசப்பு வார்த்தை காட்டுறீங்களா? அன்புக்குரிய மக்களை, சிந்தனைக்குரிய மக்களாக இருங்கள். என்னுடைய இந்த இழிநிலையிலிருந்து என்ன சேர்ந்த ஒரு ரூபாய்க்கு இட்லி போட்டா போதுமா என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சொந்தங்களே, இதே போல கடுமையான வட்டி சுரண்டலிலிருந்தும் சமுதாய சுரண்டலில் இருந்தும் தப்பித்துக் கொள்ளக்கூடிய மக்களாகவும், அநீதிகளையும் அநியாயங்களையும் நம்மளை வீழ்த்தக்கூடிய செயல்களை கண்டால் அதில் கொதித்து எழக்கூடிய நல்மக்களாகவும் அதை தட்டி கேட்கக்கூடிய மக்களாகவும் அரசாங்க கூடிய அந்த அதிகாரிகள்லாம் வருவான். வந்தா விட்டுறாதீங்க, விரல்ல விரல கண்ட விரலை விட்டு ஆட்டுங்க, அது இல்லை இது அவன மாதிரி ஆளுகளை ஓட விடக்கூடிய நல்மக்களாகவும் உங்களை என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.